வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ரெண்டு விஷயம். அப்படியே மார்க்கெட்டை எடுத்தோடனே டப்புன்னு போட்டால் 300 பாயிண்ட் வரைக்கும் கீழே போச்சு. இப்போ 250 பாயிண்ட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு நெகட்டிவ். பேங்க் நிஃப்டியும் போட்டிருப்பான்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே இன்றைக்கி அடி அடி பரமடி. நம்ம எல்லா பட்டாஸ் லிஸ்ட்டும் கன்சிடர் பண்ணலாம். எதை வேணால் எங்கே வேணால் எப்போ வேணால் கன்சிடர் பண்ணிக்கோங்க பட்டாஸ் லிஸ்ட். இன்றைக்கி கொஞ்சம் தூங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். டிஐ வாங்க லேட்டாக வருவாங்க. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடச்சிது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிறது உங்களோட ஸ்கில். ரெண்டாவது, இன்றைக்கி ஏறணும் ஆக்சுவலாக கோல்டு. ஆனால் என்ன ஆச்சு, நேற்று அமெரிக்காவில் கோல்டு டமால்னு அடிச்சிட்டாங்க. இந்த கோல்டை டமால்னு அடித்தோடனே இங்கே 55 ரூபா குறைஞ்சிருச்சு. ஆக்சுவலாக பெருசாக குறைஞ்சிருக்கணும், வெறும் 55 ரூபா தான் குறைஞ்சிது. இதுதான் இன்றைக்கி ரெண்டு செய்தி. இது ரெண்டும் ஏன் அப்படிங்கிறத நீ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி 84 88 வரைக்கும் ரூபா போச்சு. இப்போ 84 85 84 86 இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் நேற்று இன்ஃப்ளேஷன் பற்றி நல்ல நியூஸுன்னு சொன்னப்புறம், நேற்று தொலைவி கிளவி பார்த்தப்புறம் இன்ஃப்ளேஷன் அப்படியே ஸ்டிக் ஆகிடுச்சு. இன்னும் ஏறலாமே தவிர இறங்காது அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக நேற்று வால் ஸ்ட்ரீட்டில் போய் டொனால்டு ட்ரம்ப் தான் டிங் டிங் டிங்னு பெல் அடித்தார். ஆனால் அவர் ஜெயிச்சப்புறம் பெருசாக ஓடின ரேலி இவர் டிங் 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 டிங்னு அடித்த அன்றைக்கி பொத்துன்னு விழுந்துருச்சு. ஏன்னா இந்த இன்ஃப்ளேஷன் ப்ராப்ளம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ இதுதான் இன்றைக்கி நடந்தது. பின்னாடியே நம்ம மார்க்கெட்டும் படுத்துருச்சு. டிஐஐ வந்திருந்தாங்கன்னா நீங்கள் பார்க்குறதுக்குள்ளே ஃப்ளாட்டாக மார்க்கெட் க்ளோஸ் ஆகும். இல்லாட்டா இப்படியே நெகட்டிவாக க்ளோஸ் ஆகி அப்புறமா ஏற்றிப்பாங்க. மண்டேலேருந்து இருக்கிற எஃப்ஐ எல்லாம் மெதுவாக லீவில் போயிடுவான். 19th அப்புறம் எவனுமே இருக்க மாட்டான். ஸோ மேபி இன்றைக்கி தான் last day of serious trade நடந்திருக்கும். பட் நம்ம ஒன்று வாங்கினாலும் வாங்கினது தான். நம்மளுக்கு இந்த நாளில் ஏதாவது ஒரு நாளைக்கு எவனா தூக்கிட்டானா இன்றைக்கி தூக்கின மாதிரி நம்ம ஹாக்கி எடுக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். இன்றைக்கி ஹாக்கி நீங்கள் எடுத்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம ட்ரம்ப்புக்கு நன்றி சொல்வோம். கீழே விழுந்ததுனால நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு சின்ன வாய்ப்பு கிடச்சிது. இன்றைக்கி என்னெல்லாம் நியூஸ் இருக்குதுன்னு ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நியூஸு, நம்ம மோட்டாபாய் இருக்கிறார்ல ரிலையன்ஸ், ராசன் சாஃப்டோட டீல் போட்டார். அடுத்த 10 வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு 5 லட்சம் பேரல் ஆயில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு போட்டார். மார்னிங் கான்டெக்ஸ்டில் ஒரு பெரிய ரிப்போர்ட் வந்திருக்கு, நான் சைட்டில் போடுறேன் பாருங்கள். ஜான்வரியிலேருந்து இந்த டீல் ஆரம்பிக்கும். இதில் வந்து என்னென்னா, மற்ற ஊரெல்லாம் சாங்ஷன் இருக்கிறதுனால மோட்டாபாய்க்கு மார்க்கெட்டோட ஒரு $3 $4 கம்மியாக கிடைக்கும். ஆனால் நம்மளுக்கு கிடைக்கும்னு நீங்கள் ஆசைப்படக்கூடாது. அது வந்து மோட்டாபாய் அப்படியே வாங்குவார், ஜாம்நகரில் ரிஃபைன் பண்ணுவார், அதை எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. நம்மளாம் இப்படி வேடிக்கை பார்ப்போம், டேக்ஸ் எல்லாம் கட்டிகிட்ருப்போம். நம்ம மட்டும் 100 ரூபா 102 ரூபா பெட்ரோலுக்கு கொடுத்துனே இருப்போம். இது நம்ம தலையெழுத்து. ஆனால் அதை பாருங்கள், மோட்டாபாயோட ஷேர் ஏறலை, மோட்டாபாய் ஷேர் படுத்துருச்சு. இந்த முதல்ல வாங்கி கொஞ்சம் ஏற்றினாங்கல்ல ஹெச்டிஎஃப்சிலேருந்து, அப்படியே அன்றைக்கே விட்டான். தொப்புன்னு இறங்கி 6 நாளாக இறங்கி இன்னைக்கு காத்தால் நான் பார்க்குறச்ச 2% இறங்கி 1200 ரூபா கிட்ட வந்து 52 வீக் லோவில் இருக்குது. 24 டைம் ஏர்னிங்ஸு, ரொம்ப காஸ்ட்லி, வைர ஊசி. இதில் வேற கடனை கூட ரோல் ஓவர் பண்ணுறாரு. இதெல்லாம் நம்மளுக்கு வார்னிங் சைன். அடுத்தது நம்ம அஜய் சாவ்லான்னு ஒருத்தர் இருக்கிறாரு. டைட்டனில் தனிஷ்கோட ஹெட்டாக இருக்கார். அவங்க மியா ஜோயான்னு பூனைக்குட்டி பேர் மாதிரிலாம் நிறைய பேர்லாம் வச்சுருக்காங்கல்ல, அதில் ஜோயாங்கிறத லக்ஸரி பிராண்டுன்னு சொல்லி ஒரு பல ஷோரூம் திறக்க போகிறாரு அகில இந்திய லெவலில். இந்தியாவுக்கு வெள்ளையும் ஜோயா பிராண்டை கொண்டு போக போகிறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. எப்போதுமே ஒரு கிராமுக்கு 200 ரூபா 300 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிப்பாங்க, நல்ல ரிட்டர்ன் வரும். அதில் டைமண்டெல்லாம் மிக்ஸ் பண்ணி விற்று காசு பண்ணுவாங்க. அடியில் உங்களுக்கு லேப் க்ரௌன் டைமண்ட் வேணுன்னா வெஸ்ட் சைடுக்கு போய் நீங்கள் ட்ரெண்ட்டில் வாங்கிக்கலாம்னு வந்துடும். ஸோ இது தனிஷ்க்கு பல 100 ஷோருக்கு மேலே ஓப்பன் பண்ண போகிறாங்க, பல ஊரில் ஓப்பன் பண்ண போகிறாங்க ஜோயா ஸ்டோர். இது டைட்டனை பற்றி ஒரு செய்தி. மொபி விக்ஸ்னு company, fintech company, peer to peer lending பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது இப்போ கேமராமேனுக்கு காசு போகணும், நான் காசு கொடுத்தேன்னு வைங்க, எனக்கு எஃப்டியோட பெட்டர் ரேட்டு தரேன்னு சொல்லி பியர் டு பியர் லெண்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆர்பிஐ அதை பேன் பண்ணிட்டேன். இது மாதிரி அவங்க வச்சுருந்த பல ப்ராடக்டில் எல்லா ப்ராடக்டையும் அதை பேன் பண்ணிட்டேன் ஆர்பிஐ. அதனால் இப்போ அவங்கள்ட்ட பணம் இல்லை. 572 கோடி ரூபா உங்கள்கிட்ட வாங்குறாங்க. அந்த 572 கோடியை வச்சுட்டு விசி மாதிரி மங்காத்தா ஆடுறாங்க. மங்காத்தா வெய் ராஜா வெய் ராஜா வெய்ன்னு ஒரு புது பிஸ்னஸ், ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் கம்பெனி ஸ்க்ராட்சிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்லாம் ஓடி போய் காசு போட்டிருக்காங்க. Grey market premium 95 rupees. இது நம்மளுக்கு என்ன காட்டுதுன்னா, மார்க்கெட் ஒன்றும் ஓவர் ஹீட்டடாக இருக்குது, பல கோழிங்க ரெடியாக இருக்குது காசை விடுறதுக்கு. அதனால் இப்படி தான் ரீட்டைல் இன்வெஸ்டர் கோல் விடுவான். பிஸ்னஸே இல்லாத கம்பெனிக்கு முதல் 3 நாளில் 20 டைம்ஸ் பணம் சப்ஸ்கிரைப் ஆகிடுச்சு. அடுத்தது விஷால் மெகா மார்ட்டுன்னு ஒரு கம்பெனி. இங்கே ரீட்டைலே சேல்ஸ் ஆக மாட்டேங்குது. அதே சமயத்தில் பிளிங்கிட்டில் எல்லாத்தையும் ஐஃபோன்லேருந்து எல்லாம் டெலிவர் பண்ணுறேங்கிறாங்க, துணி மின்ட்ராலாம் டெலிவர் பண்ணுறேங்கிறான். எல்லாமே ஆன்லைனில் போகிறச்ச ஒரு ஃபிசிக்கல் ஸ்டோர் போட்டு அதுக்கு ஒரு ஐபிஓங்கிறாங்க. மக்கள் ஓடி போகிறாங்க. டிமார்ட் கதி என்னன்னு தெரியும். இருந்தாலும் மக்களுக்கு ஒரு ஆசை, கிரே மார்க்கெட்டில் போட்டு வெய்ராஜா வெய்ராஜாவில் கரெக்டாக வச்சா 2 நாளில் விற்றுடலாம் அப்படிங்கிற ஆசையில் இறங்கியிருக்கிறாங்க. கிரே மார்க்கெட்டில் அது 15 ரூபா ப்ரீமியம்மு. இந்த 15 ரூபா ப்ரீமியமுக்கெல்லாம் ஆசைப்பட்டு இறங்கினாங்கன்னு வைங்க, மார்க்கெட்டில் காணாமல் போகிறதுக்கு இதுதான் வழி. இன்றைக்கி எல்லா பேங்க்குமே ப்ரெஷரில் இருக்குது. மைக்ரோ லோன்ஸு இன்னும் மோசமாக போகும். ஆனால் இன்றைக்கே அவசரமாக ஹாக்கி எடுத்து ஓடினாங்கன்னா டீ டிஃபன் காஃபி மட்டும் வாங்குங்க. ஏன்னா திரும்பி டிசம்பர் மாதம் முடிஞ்ச உடனே ஜான்வரியில் ரிசல்ட் வரும். ரிசல்ட்டு திரும்பி மோசமாக இருக்கும், இன்னும் அடிப்பாங்க.
இன்னும் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவசரப்பட்டு மைக்ரோ ஃபைனான்ஸ் ரிலேட்டட் ஸ்டாக்ஸை வாங்கிட்டு ஐயோ ஐயோங்காதீங்க. இந்த லெவலுக்கெல்லாம் மேலே திரும்பி போகும் ஒரு 5 வருஷத்தில். பட் அது அப்படியே சர்ன்னு இறங்கி ஏறும். இப்போ இறங்குற பயணத்தில் இருக்குது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க don't catch a falling நைஃபுன்னு. ஏன்னா கையை வெட்டிப்படும். அதனால் இந்த கத்தி கீழே விழுந்துட்டுருக்கு. அதனால் பார்த்து பிடிங்க, 1 2ன்னு பிடிங்க. ஒரேடியாக பல்காக போட்டு ஐயோ நான் சொன்னேன் நான் பண்ணேன் குத்துறதே குடையிறதேன்னு அழாதீங்க. இது வந்து micro finance and small finance news. HDFC பேங்க்கு வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் வச்சுருக்கிறாங்க. அந்த இதில் நிறைய மிஸ்லீட் பண்ணியிருக்கீங்க பல பேரை, நீங்கள் சரியாக பண்ணலை அப்படின்னு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் டிவிஷனுக்கு HDFCக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. பல ஃபின்டெக் கம்பெனி ஆப்ரேட் பண்ணுறாங்க இந்தியாவில். இந்த சில ஃபின்டெக் என்ன பண்ணுறாங்க, டூ வீலர் லோன் கொடுக்குறாங்க ஃபஸ்ட் டைம் பையருக்கு. அவங்கள்ட்ட சிபில் இல்லாட்டாலும் இவங்க கடன் கொடுக்குறாங்க ஹையர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில். அது RBI சொல்லுது கிரெடிட் குவாலிட்டியை ரொம்ப அஃபெக்ட் பண்ணும், நாளைக்கு ப்ராப்ளம் வரும், அதனால் நீ ஏன் கொடுக்குறேன்னு கேட்குறாங்க. அடுத்தது லோன் டு அசட் வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த டூ வீலர் வாங்குறதுக்குலாம் 100% ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க போல இருக்குது. அதுவும் வந்து சிபில் ஸ்கோர் இல்லாதவங்க, கிரெடிட் ரெக்கார்டு இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் பணம் வாங்கியிருந்தால் அந்த பணம் ப்ராப்ளமில் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று தான் நான் மணப்புரமை பற்றி சொன்னேன். மணப்புரம் வந்து என்ன ஆகுங்கிறத சொன்னேன். நந்தகுமாரை பற்றியும் சொல்லி நந்தகுமார் கதை என்ன போகிறதுங்கிறதையும் சொன்னேன். இன்றைக்கி மார்க்கெட்டில் குப்புன்னு ஏறி ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தது கார்த்தால, இப்போ எப்படின்னு தெரியல. ஸோ நீங்கள் 110 120 நான் பேசுறச்ச நம்ம கன்சிடர் பண்ணியிருந்தோன்னா நல்ல லாபத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா, பயமாக இருக்குன்னா எக்ஸிட் கன்சிடர் பண்ணிவிட்டு போயிடுங்க. உங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸ். 50 ரூபா பார்த்துட்டீங்க. ஆகாச ஆகாசன்னு ஒரு பிளெயினு ஜூன் வாலாவோட துட்டு போட்டார். ஆனால் அந்த பிளெயினு டேக் ஆஃபே ஆகலை. ஏன்னா 4 பிளெயின் வாங்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற பைலட்டெல்லாம் தாத்தா தூக்கிட்டார் அந்த காலத்துலேயே. இப்போ தாத்தா தம்பியும் தூக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் இப்போ என்ன ப்ராப்ளம்னா ஜூன் வாலாவும் இல்லை, துட்டும் இல்லை. அதனால் மணிப்பால் ரஞ்சன் பாய்ட்டியும் விப்ரோ பிரேம்ஜின்ட்டி போய் பேசியிருக்காரு. வர செய்திகள் என்ன சொல்கிறதுனா 2 பேரும் நாங்கள் ஓகே வரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உலகத்திலேயே 10 மோசமான ஏர்லைனில் இண்டிகோ இருக்குது. அதுதான் உலகத்திலே மோசமான ஏர்லைனுன்னு ஒரு இன்டர்நேஷ்னல் சர்வே சொல்லுது. அண்ட் இதில் இண்டிகோவுக்கு ஒரு பின்னடைவு என்னென்னா, இந்த மெயின் ட்ரங்க் ரூட்ஸ் இருக்குல்ல, பெங்களூர் டெல்லி, பாம்பே டெல்லி, இது மாதிரி மெயின் ட்ரங்க் ரூட்டில் டாட்டாவோட கம்பெனி நியர்லி 57% மார்க்கெட் ஷேரை தூக்கிட்டாங்கன்னு. அதனால் இண்டிகோ என்ன பண்ணுறான், cheap and best strategy work out ஆகலன்னு அவரும் பிளெயினில் வந்து ப்ரீமியம் ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்கான். இவ்வளோ டாப்பாக ஓடுற கம்பெனி ஒரே குவார்ட்டரில் 10,000 கோடி லாஸ் பண்ணியிருக்கான் ஆல்மோஸ்ட் இண்டிகோ. கேர்ஃபுல்லாக பாருங்கள். மகாராஷ்டிரா பெரிய மார்க்கெட்டு, பாம்பேயோடு இருக்கிற ஊர். அங்கே தான் எல்லோரும் ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க.
அதில் ஏதோ ஜிஎஸ்டி கூதலாக பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி 400 கோடி ஜிஎஸ்டி டிமாண்டும், லேட்டாக நீங்கள் கட்டுறதுனால அதுக்கு வட்டி ஒரு 400 கோடியும் போட்டு 800 கோடியை டேபிளில் எடுத்து வை அப்படின்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. இதனால தான் நம்ம சொல்கிறோம் இந்த ஜொமேட்டோ மாதிரி இதெல்லாம் தொடாதீங்கன்னு. ஸோ எனிவே 8500 கோடி நீங்கள் வந்து உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து கொடுத்துருக்கீங்க. அதுலேருந்து ஒரு 800 கோடி தானே கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துடலாம் உங்கள் பணத்தை. ஸோ ஆக மொத்தம் இன்றைக்கி இதுதான் டெவலப்மெண்ட்டு. மார்க்கெட் வீக்காக இருக்குது, உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கும். பைசா போல்தாயின்னு ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கோம். இந்த ஹிந்தி சேனலில் உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து இந்த ஹிந்தி தெரிஞ்ச பசங்களுக்கு இந்த சேனலை அமைச்சு அவங்கள பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். எனக்கும் என் டீமுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.